ஹாய்ங்க, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொத்து பரோட்டா தாங்க போட போகிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம எப்பயும் போல் வித்தியாசமாக நம்ம கல் வச்சு தாங்க பண்ண போகிறோம். அதுக்கு தாங்க இப்போ நம்ம அடுப்பு ரெடி பண்ணுறதுக்காக அங்கே இருக்கிற கல்லெல்லாம் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம எப்பயும் போல் சமைக்கிற மாதிரி நம்ம கல் எடுத்துக்கிட்டோம் பார்த்தீங்களா. இந்த கருங்கல்லில் தாங்க நம்ம இன்றைக்கி பரோட்டாவை கொத்து பரோட்டா போட போகிறோம். செம்மையாக இருக்கும். இந்த வீடியோ க கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஆக்சுவலாக இப்போ நம்ம ரெடி பண்ணியாச்சுங்க. கல் ரெடி பண்ணி சமமாக வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம மட்டெல்லாம் காட்டிலே கிடந்தது அதெல்லாம் எடுத்து வந்து ஓரளவுக்கு வச்சுட்டு நம்ம பற்ற வைக்க ஆரம்பிச்சிட்டோங்க. பற்றினதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் தேங்காய் மட்டத்தால கொஞ்சம் ஈஸியாக பற்றிக்கிச்சிங்க. அப்படியே செம்மையாக அப்படியே ஹீட் ஆக ஆரம்பிச்சிச்சு. நம்ம ஆயிலை பாருங்கள் எவ்வளோ செம்மையாக இருக்குது பாருங்கள். நம்ம வந்து Dreambirds oil நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. மரச்செக்கு எண்ணெய்ங்க, சுத்தமாக பியூராக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நாட்டு பயிர் மட்டும் தான் யூஸ் பண்ணுறோம் கிரவுண்ட் ஆயிலுக்கு. எள்ளுக்கு வந்து நம்ம காட்டிலே விளைஞ்சதை யூஸ் பண்ணுறோங்க. தேங்காய் பயிர் பார்த்திங்கன்னா நம்ம முத்தின பயிர் மட்டும் தாங்க யூஸ் பண்ணுறோம். செம்ம குவாலிட்டியாக ஃபஸ்ட் குவாலிட்டி பயிர் நம்ம எடுத்து பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. இது எக்ஸ்போர்ட் குவாலிட்டியில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். மறக்காம நம்ம ஆயில் ஆர்டர் பண்ணி சாப்பிடுங்க, செம்மையாக இருக்குங்க. இப்போ பிரிக்கிறப்ப அவ்வளோ ஸ்மெல் ஸ்மெல்லாக இருக்குங்க, செம்மையாக இருக்குங்க. நம்ம என்ன நம்ம எண்ணெய் ஆர்டர் பண்ணுறதுக்கு six three seven four seven eight six one six seven இருக்கு. வாட்ஸ்அப் பண்ணுங்கள், என்கொயரி பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அப்படியே கல் ஹீட் இறக்க ஆரம்பிச்சிச்சிங்க. ஏறினதுக்கப்புறம் நம்ம வாங்கிட்டு வந்த பரோட்டாவை கொஞ்சம் நல்லா கல்லில் போட்டு கொஞ்சம் நல்லா ஹீட் பண்ணாதாங்க நம்ம பிச்சு போடுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக சூப்பராக இருக்குங்க.
தீய போதுமா?
ஓரளவுக்கு அப்படியே ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம பரோட்டா வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்துகிட்டு பிச்சு ரெடி பண்ணுறோங்க. இது கொத்து பரோட்டாவுக்கு சின்ன தூள் தூளாக கொஞ்சம் நல்லா அதான் பிச்சு போட்டுட்ருக்குங்க. ஓரளவுக்கு செம சூடாக இருந்தது கை. நம்ம அந்த எண்ணெய் ஸ்மெல் ஸ்மெல்லு ஊற்றுறப்ப செமையாக இருந்ததுங்க. ப்ளஸ் பிக்கிறப்ப அப்படியே கொஞ்சம் ஹீட்டாக இருந்ததுங்க கையெல்லாம். அப்படியே ஓரளவுக்கு பரவாயில்ல பிச்சு போட்டாச்சுங்க. பிச்சு போட்டதுக்கப்புறம் நம்ம அதுக்கப்புறம் மறுபடியும் எண்ணெய் நம்ம ஆயில் எடுத்து கல்லில் ஊற்றிட்டு நம்ம ஆல்ரெடி வெட்டி வச்சிட்டோங்க.
என்ன கொஞ்சம்
நம்ம வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி கொஞ்சம் வெட்டி வச்சிட்டோம். அது வந்து இப்போ எடுத்துகிட்டு போட போகிறோங்க. இந்த வெங்காயம் போட்டதுக்கப்புறம் பச்சை மிளகா, பச்சை மிளகா போட்டதுக்கப்புறம் தக்காளிங்க. தக்காளிலாம் போட்டதுக்கப்புறம் நல்லா ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் மூணுத்தையுமே நல்லா மிங்கிள் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம மசாலா போடணுங்க. மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள், கொஞ்சம் பெப்பரு, அதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு நம்ம தேவையான அளவு நான் போட்டுக்கிட்டேங்க. ஓரளவுக்கு அப்போ தான் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு போட்டுவிட்டேங்க. அப்புறம் எல்லாத்தையுமே இப்போ நம்ம போட்டது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. அப்படியே செமையாக இருந்ததுங்க. அப்படியே நேச்சுரலாக சமைக்கிறதுக்கே ஓரளவுக்கு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம பிச்சு போட்ட பரோட்டாவை எடுத்து அதில் அப்படியே நம்ம போட்டுடணுங்க. நல்லா நல்லா போட்டு ஓரளவுக்கு ஃபுல்லாக சூப்பராக ஆயிடுச்சுங்க. நல்லா ஹீட் ஏறி கல்லாம் ஹீட் ஏறிடுச்சு, செம்மையாக வேக ஆரம்பிச்சிச்சு. அப்படியே எல்லாத்தையும் போட்டு ஒரு பெரட்டு பெரட்டணுங்க நல்லா. ஏன்னா அப்போ தான் மிக்ஸ் ஆனதாக சூப்பராக இருக்கும். மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம வாங்கிட்டு வந்த சால்னாவை நல்லா ஊற்றிட்டு நல்லா கிளறணுங்க. அப்போ தான் நல்லா ஊறி போய் நமக்கு டேஸ்ட்டாக கொத்து பரோட்டா சூப்பராக கிடைக்குங்க. ஓரளவு பார்த்தீங்களா நல்லா அப்படியே கிளறு கிளறுன்னு கிளறிட்டு அதுக்கப்புறம் நம்ம கொத்து பரோட்டா பார்த்துருப்பீங்க. நல்லா நம்ம கடுவாவும் நம்ம இது தோசை கல் தோசை திருப்பி இருந்ததுங்க. அதை வச்சு நல்லா பொட்டு புட்டு புட்டு புட்டுன்னு அடி செமையாக பண்ணிட்டோங்க.
பண்ணுறப்பே செம வித்தியாசமான ஒரு அனுபவம் அது. நம்ம கடையிலலாம் பார்த்துருப்போம் இந்த மாதிரி போட்டு, நம்ம பண்ணதில்லை. இப்போ பண்ணுறப்ப செமையாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம முட்டையை கொஞ்சம் உடச்சி ஊற்றிக்கலாங்க. ஒரு ரெண்டு மூணு முட்டை ஊற்றிக்கிட்டோங்க. ஊற்றுனதுக்கப்புறம் அதையும் இந்த மாதிரி நம்ம நல்லா எல்லாத்தையுமே மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா பண்ணிக்கிட்டோம்.
ம்.
பண்ணதுக்கப்புறம் ஆக்சுவல் அந்த மாதிரியே நல்லா கொத்து பரோட்டா போடுவோம் பார்த்தீங்களா, மாஸ்டர்லாம் போடுவாங்க. அந்த மாதிரி ஓரளவுக்கு இல்லைனாலும் ஓரளவுக்கு மீடியமாக நல்லா பண்ணோங்க.
ம்.
நல்லா இருந்தது. ஃபுல்லாக நல்லா கொத்திட்டு நல்லா எல்லாமே தூள் தூளாக நல்லா மிக்ஸ் ஆகி செமையாக இருந்ததுங்க. நல்லா வெந்து வந்துச்சு. அந்த ஆக்சுவலாக நம்ம நினச்ச மாதிரியே நம்ம கல்லில் சூடேற்றி பரோட்டா போட்டு கொத்து பரோட்டா போ கொத்து பரோட்டா போட்டு நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. சாப்பிட்டு பார்க்கல எப்படி அது நம்ம Dreambirds oil சமைச்சது பியூரான ஆயில், செமையாக இருக்கும். வாங்க சாப்பிட்டு பார்த்துடலாம் எப்படி இருக்கு.
ம்.
பார்ப்போம், டிவியில் வருதான்னு பார்க்கணும்.
செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க, பயங்கரமாக இருக்குது. ஆயிலோட ஸ்மெல்லு, அந்த அரோமா, அது நேச்சுரலாக சமைக்கிறதுக்கு அப்படியே செம்ம மணமாக செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ புதுசாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் இந்த மாதிரி புது புது வீடியோ என்கேஜிங்க புதுசாக கல்லில் சமைக்கிற வீடியோ உங்களுக்கு பார்க்கணும்னு தோணுச்சுன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒரு வீடியோ உங்களுக்கு வருங்க. நன்றிங்க.